ஆமா, எங்க உன் சீமந்த புத்திரன் எங்கம்மா?
எதுக்குடி கேட்குற இப்போ அவனவன்? அவன் ரூம்ல இருப்பான்.
ஓஹோ, கருவாச்சி என்னத்த போட்டு கொடுக்கறதுக்கு அம்மா கிட்ட வந்துட்டாலே, என்ன போட்டு கொடுக்கறான்னு தெரியலையே. இங்க பாருமா, உன் மகனுக்கு சொல்லி வை. ஆ, என் கூட வர ஃப்ரெண்டுங்கிட்டலாம் உன் மகன் போய் இழிச்சு இழிச்சு பேசுறது எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குது. என்னை ரொம்ப கிண்டல் பண்றாங்க அவங்க.
ஏய், என்னடி சொல்ற? அவன் பாத்ரூம்ல தாண்டி இருக்கிறான்.
வாமா, உன் மகன் பாத்ரூம்ல இருக்கிறானா இல்ல பொண்ணுங்கிட்ட பேசுங்கிறானான்னு வா காட்டுறேன். என்ன இங்க பஞ்சாயத்து என்னை பத்தி பேசிட்டு இருக்கிற? கருவாச்சி என்ன போட்டு கொடுக்குற அம்மா கிட்ட?
ஆமா, என்ன செஞ்ச? ஆ, எதுக்கு உங்க பாப்பா வந்து இப்படி புலம்புறா? எதுக்கு நீ இப்போ பாப்பா ஃப்ரெண்டுங்கிட்ட போய் பேசுறதுக்கு என்ன இருக்குது சொல்லு பார்க்கலாம். ஆ, என்கிட்ட திமிராடா உனக்கு? ஏன்டா இப்படி என்ன மானத்துக்கு எடுக்கிற?
கவி, ஃபர்ஸ்ட் நீ ஒவ்வொரு மகனை நீ நம்பணும், சரியா? ஃபர்ஸ்ட் மகனை நம்பினாதான் மகன் தப்பு செஞ்சுனுக்குறானா இல்ல ரைட்டா செஞ்சுனுக்குறானான்னு உனக்கு தெரியும். அத விட்டுட்டு இந்த புலக்கா புள்ள சொல்றதெல்லாம் கேட்டுக்கின்னு நீ ம- பெத்த மகனை நீ சந்தேகப்படலாமா?
டேய், என்னடா சொல்ற? அவ ஒரு மாதிரி சொல்றா, நீ ஒரு மாதிரி சொல்ற. இந்த ரெண்டுத்துல எதுடா உண்மை, எதுடா பொய்?
கவி, எப்பவுமே வந்து மேலோட்டமா பார்க்காத கவி, உள்ளுக்குள்ள என்ன இருக்குதோ அத ஃபர்ஸ்ட் பாரு கவி.
என்னடா உள்ள என்னடா வெளியே, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுடா.
மா, தயவு செஞ்சு அவன் பேச்ச நம்பாதம்மா. நீ வாயை மூடு. மா, அது என்னன்னா, நான் பாட்டு காலேஜ் போயிட்டு இருந்தேம்மா. அப்ப சோபி ஃப்ரெண்டு வந்தா. வந்து என்ன சொன்னா, சோபி கிட்ட இந்த புக்கு கொடுத்துருங்கன்னு சொன்னா. நான் என்னம்மா சொன்னேன், இல்லம்மா நான் காலேஜுக்கு போறேன், சோபி பின்னாடி வருவாம்மா, அவகிட்ட கொடுத்துருன்னு சொன்னம்மா. அத அதாம்மா பேசிட்டு இருந்தேன். உடனே இவ டாட் பூட்டுன்னு வந்து என்னை அடடா என்னை அதை பண்ணிட்டாங்க, இதை சொல்றாங்க, அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்க வந்து உனக்கிட்ட போட்டு கொடுக்குறாம்மா.
ஏண்டி, இதுல என்னடி தப்ப கண்டுபிடிச்சிட்ட? அப்படி நீயும் உன் ஃப்ரெண்டா போடி, போய் உள்ள ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு. சும்மா என் மகனை எப்ப பார்த்தாலும் குறை சொல்றதே உனக்கு பொழப்பா போச்சு. நீ போப்பா, நீ போய் ஏதாவது உள்ள வேலை இருந்தா போய் பார் சாமி, சரியா? காஃபி ஏதாவது கொண்டு வரட்டுமாப்பா? இல்லை ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணுமா?
இல்ல கவி, எனக்கு எதுவும் வேணாம், நான் வெளியில போயிட்டு வரேன் கவி.
சரிப்பா, பத்திரமா போயிட்டு அப்பா வரதுக்குள்ள சீக்கிரம் வந்துரு, என்னப்பா?
சரி, பாய். எப்படி நம் பப்பா மனச நீ எல்லாம் இன்னும் வளரணும் கருவாச்சி, சரியா? பாய்.